நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஆனந்த் கையெழுத்து போகிறதுக்காக போகிறாங்க. திடீர்னு என்ன யோசித்தாருன்னு தெரியல. இல்லை முடியாது, என்னால் சைன் போட முடியாது அப்படின்னு சொல்ல, எதுக்கு தயங்குறீங்க, சைன் போட்டு ஒழுங்காக கொடுத்துருங்க, நான் என் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி மீனாட்சி சொல்ல, இல்லை நீ கார்த்தி கூட சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணுற, இந்த சவால் விட்ட சமயத்தில் நீ வந்துட்டு இப்போ சைன் கேட்குறேன்னா எனக்கு ஏதாவது டவுட்டாக இருக்குது, முதல் இந்த சவால்லாம் முடிஞ்சு கார்த்தியை தோக்கடிச்சு இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிக்கிறேன், அதுக்கடுத்து தான் நான் உனக்கு சைன் போட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல, ஐஸ்வர்யா இதெல்லாம் பார்த்துட்டு என்ன இது, இவர் எதுக்கு சைன் போட்டு கொடுக்க மாட்டேங்காரு, ஒருவேளை அந்த மீனாட்சியை தான் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா யோசிச்சுட்டு இருக்க, ரியா வேற ஓஹோ அவ மேலே இன்னும் பாசம் நேசம் அன்பு இதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது, இவங்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரியாவை யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பேப்பர் இருந்தால் தானே இன்னொரு தடவை நீ வந்துட்டு சைன் கேட்ப அப்படின்னு சொல்லிட்டு டேரக்ட் புரட்டன் அந்த பேப்பரை வந்துட்டு கிழிச்சு போட்டு ஆனந்து தப்பிச்சோம் பொழைச்சோன்னு அங்கேருந்து ஓடி போயிடுறாரு. இது என்ன ஒரு மைண்ட் செட்டுன்னு தெரியல. இதில் வந்துட்டு மீனாட்சி கேட்டது சரி அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு தோணியிருக்கும். நீ கல்யாணம் பண்ணிட்டு வேற ஒரு லைஃப் ஆரம்பிச்சிட்டா, இது மாதிரி நானும் கல்யாணம் பண்ணிட்டு வேற லைஃப் ஆரம்பிக்க போறேன்னு சொன்னதும் ஆனந்த முகத்தில் வந்த கோவத்தை பார்த்தீங்களா? அப்போ ஆம்பளைங்களுக்குலாம் ஒரு சட்டம், பொம்பளைங்களுக்குலாம் ஒரு சட்டமா? ஏன் இந்த மாதிரி ரியல் லைஃப்பில் மட்டும் சீரியல்லே இதே மாதிரி தான் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு மீனாட்சி தனியாக போய் யோசிச்சுட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்துட்டு தீபாவும் மைதிலியும் வர்றாங்க. பார்த்தீங்களாக்கா, நான் தான் சொன்னல ஆனந்த மாமா மனசில் நீங்கள் தான் இருக்கீங்க, உங்கள் மேலே உள்ள பாசம் அன்பெல்லாம் அவருக்கு தடுத்துருச்சு, அதனால தான் சைன் போர்டை விடலை அப்படின்ற மாதிரி சொல்ல, இருந்தாலும் அந்த ரியா கூட சேர்ந்து என்ன சக்களத்தை சண்டை போட்டு வாழ சொல்றியா அப்படின்னு சொல்ல, ஐயோ அக்கா நாங்கள் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை, அந்த ரியாவை பற்றின உண்மை முகம் கூடிய சீக்கிரம் மாமாவுக்கு தெரியத்தான் போகுது, அதுக்கடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக தான் வாழ போறீங்க அப்படின்னு சொல்ல, என்னமோ சொல்கிற தீபா அப்படின்றாங்க மீனாட்சி. உண்மைதான்க்கா, அதை கூடிய சீக்கிரம் நடத்தி அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தி விடணும், நீங்கள் வந்துட்டு சந்தோஷமாக வாழணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் அந்த பக்கம் கம்பெனியை காமிச்சிட்டு இருக்காங்க. ரம்யா வந்துட்டு அவங்க மேனேஜர்கிட்ட ஏதோ பேசிகிட்டே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒர்க்கர்ஸ்க்கு ஏன் இன்னும் வந்துட்டு சேலரி போடல, இவங்களுக்கு ஏன் எந்த அமௌண்ட் அமுச்சு விடலை, டைம் எவ்வளோ நாள் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்கா. திடீர்னு ஒரு ஒர்க்கர் வந்துட்டு ஒரு பொருளை வந்துட்டு கீழே போட்டுறாங்க. அதை பார்த்தது ரம்யா கோவம் வந்துடுது. இதோட காஸ்ட் என்னன்னு தெரியுமா, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, நான் தான் சொல்லியிருக்கல என் கம்பெனிக்குள்ள உள்ள நுழைஞ்சானா வேலையில மட்டும்தான் கவனம் இருக்கணும், வேற எதுலேயே கவனம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு பொருளை அசால்ட்டாக தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அடிக்கிறதுக்காக போகிற டக்குன்னு வந்துட்டு கார்த்தி கையை பிடிச்சிடுறாங்க. அந்த ஒரு லேபர் வந்துட்டு அப்படியே நகண்டு அந்த பக்கம் போய் நின்றுக்கிறாரு. இங்கே பாருங்க மேடம், அவன் தப்பு செஞ்சா அப்படின்னா ஏன் பண்ண, எதுக்காக பண்ண அப்படின்னு சொல்லிட்டு விசாரிங்க, அதை விட்டுட்டு அடிக்கிறதுக்கு அவன் ஒன்றும் உங்கள் வீட்டு ஆள் கிடையாதே, என்ன ரைட்ஸ் இருக்குது நீங்கள் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவை பார்த்து கேட்க ரம்யாவே ஷாக் ஆகிடுறாங்க. சுற்றி இருக்கவங்களாம் ஒரு மாதிரி அதிர்ச்சியாக போய் பார்த்துக்கிட்டு இருக்க, இல்லைன்னா சஸ்பெண்ட் பண்ணுங்க, அதை விட்டுட்டு அவனை அடிக்கிறதுக்கெல்லாம் கை ஓங்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அட்வைஸ் பண்ணதுமே விறுவிறுன்னு ரம்யா கோவத்தில் ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ வந்துட்டு மாணிக்க வர்றாரு. என்னப்பா தம்பி நீ பாட்டுக்கு மேலத்தையே எய்த்து பேசிக்கிட்டு இருக்கா, அதை உங்கள் கையவே பிடிக்கிற அளவுக்கு போயிட்ட, போச்சு போச்சு, இனி உனக்கு இந்த வேலை இல்லை, உன்னோட சீட்டு டர்ரு தான் அப்படின்னு மாணிக்க சொல்ல, நீங்கள் வேற ஏன்னு நான் கேட்கறத விட இந்த கம்பெனியில் ரொம்ப நாள் வேலை பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் தானே இதெல்லாம் வந்து கேட்டிருக்கணும், சக தொழிலாளிக்கு நம்மளே சப்போர்ட் பண்ணலன்னா எப்படின்னு இப்படி தான் எல்லாரும் அடி வாங்கிட்டு வேலை பார்த்துட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பழகி போயிடுச்சு சார், நாங்கள் எல்லாம் இங்கே ஒரு மிஷின் மாதிரி தான் வேலை செய்கிறோம், இந்த வேலை வேணாம் ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஆனால் குடும்பம் குட்டி வாழ்க்கை இதெல்லாம் தடுக்குதே அப்படின்னு சொல்ல, கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி பார்த்துட்டே நின்றுட்டு இருக்காங்க. ரூமுக்குள்ளே போன ரம்யாவுக்கு செம கோவம் ஆயிடுது. எவ்வளோ தைரியம் தான் அவன் என் கையை பிடிச்சிருப்பான், அவனை வந்துட்டு உடனே வேலையை விட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர்கிட்ட சொல்லிட்டு இருக்க இந்த பக்கம் ஒரு லேபரை காமிக்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஆனந்த் தான் கால் பண்ணுறாங்க. அந்த பக்கம் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. ஆனந்த் என்னாச்சு அப்படின்னு கேட்க, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே உங்கள் தம்பி தப்பாக கண்டது தட்டி கேட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்தது எல்லாத்தையும் சொல்ல, அப்போ ரம்யா அவனை வேணா விட்டு வெளியில் அனுப்பிச்சிருவா அவ்வளோதானே அப்படின்னு சொல்ல, அப்படின்னு தான் நினைக்கிறேன் சார், ஏன்னா ரம்யா மேடம் அப்படிப்பட்ட கேரக்டர் தான், இப்போ ரூமுக்குள்ளே போயிருக்காங்க, கொஞ்சம் நேரத்தில் கார்த்தியை வந்துட்டு வேலையை விட்டு வெளியில் அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்ல, எதுனாலும் உடனே எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணதுமே ஆனந்த் சந்தோஷத்தில் இருக்காரு. இந்த திக்கோ மேனேஜர் யோசிக்கிறாங்க, ஐயோ இவளை எதிர்த்து பேச இப்போ தான் வந்துட்டு ஒரு மாவீரன் வந்திருக்கா, இவ அதுங்களே அவனை வேலையை விட்டு அமிச்சிட்டா எப்படி கார்த்தி இந்த கம்பெனியை விட்டு போகக்கூடாது, இவளை அடக்கி ஒடுக்கி வைக்கிறதுக்கு கார்த்தி தான் சரியான ஆளு, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே, மேடம் இப்போ பாருங்க, நீங்கள் அப்போ அவனை வேலையை விட்டு அமிச்சிட்டீங்கன்னு வைங்க, எல்லா லேபரும் வந்துட்டு அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, அப்புறம் நம்ம கம்பெனிக்கு தான் தேவையில்லாமல் நட்டமாகும், அதனால அவனை இங்கே வச்சுக்கோங்க, எவ்வளோ வேலை வாங்க முடியுமோ அவ்வளோ வேலை வாங்கி அவனை வந்துட்டு பழி வாங்கிடலாம் மேடம் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்க, அந்த பேக்கும் வந்துட்டு அதாவது அழகு இருந்தால் அறிவு இருக்கான்னு சொல்லுவாங்க, அது வந்துட்டு சரியாக தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அப்படி சொல்கிறீங்களா, சரி சரி அப்புறம் அவனை பழி வாங்கிக்கிருவோம் வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வர சொல்லுங்க அப்படின்றாங்க. அது மாதிரியே மேனேஜர் வந்துட்டு கூப்பிட வர்றாரு. மேடம் உன்னை வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னதுமே மாணிக்க சொல்கிறாரு, போச்சு போச்சு அவனுக்கு அவ்வளோதான் வேலை இல்லை அப்படின்னு சொல்ல, ஏனே மேடத்தை விட நீங்கள் ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கீங்க, நான் வேலையை விட்டு போகிறதெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இல்லை, இந்த கம்பெனியில் இது வரைக்கும் நடந்ததை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க சொல்கிறாரு. கார்த்தி ரூமுக்கு போகிறாங்க. தப்பை கண்டா பொங்கி எழுகிறவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுவும் இல்லாமல் நான் பண்ண தப்பை வந்துட்டு நீ சுட்டி காட்டியிருக்க, அதனால நீ இங்கே வேலை பாரு போ அப்படின்னு சொல்லிடுற கார்த்தி வந்துட்டு போயிடுறாங்க. என்ன என்னை ஜெயிச்சிட்டோன்னு சொல்லிட்டு நினப்பா, இனிமே தான் உனக்கு பெரிய ஆபத்தே காத்திருக்கு, என்கிட்ட சிக்கிட்டேல அப்படின்ற மாதிரி ரம்யா மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் ஐஸ்வர்யா ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஒரு டேப்லெட்டை வச்சுட்டு, அப்பாடா இதை மறைக்கிறதுக்குள்ளே நம்ம படுற பாடு இருக்கே, அப்பாப்பா முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் நைஸாக யாருக்கு தெரியாமல் செடிகளாக இருக்குது அந்த இடத்துல வந்துட்டு போடுறாங்க. இதை அந்த பக்கம் வந்து தீபாவும் மைதிலியும் பார்த்துடுறாங்க. இதை நான் எதிர்பார்த்ததான், ஏன்னா இந்த மாதிரி ஒரு சீன் கொண்டு வந்தாலே யாராவது பார்க்குற மாதிரி தான் கொண்டு வராங்க. அப்போமேட்டி என்ன இது ஐஸ்வர்யா இங்கே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்க, ஐஸ்வர்யாவும் யாரும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விட்டுன்னு உள்ளே போயிடுறாங்க. அவள் எதையோ அந்த பக்கம் மறைச்சு போட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடி பார்க்குறாங்க. பார்த்தா இந்த டேப்லெட்டோட அட்டை மட்டும் தான் இருக்குது, இந்த டேப்லெட்டோட அட்டை மட்டும் தான் இருக்குது, வேற எதுவும் பொருள் இருக்கிற மாதிரியும் தெரியல. இந்த டேப்லெட் என்ன டேப்லெட்டு, இதை வந்துட்டு அவங்க டஸ்ட்பின்லேயே போட்டிருக்கலாமே, இப்படி மறைச்சு போடுறாங்கன்னா இதில் ஏதோ இருக்குது, நமக்கு வேற இதை பற்றி ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருக்க, மைதிலி சொல்கிறாங்க, இதில் என்ன இருக்குது, மீனாட்சிட்ட கொண்டு போய் கொடுப்போம், அவளுக்கு இதை பற்றி தெரியும்ல, அவ பார்த்தது வாசித்து சொல்லிட போறா அப்படின்னு சொல்ல, ஆமாம் வாங்க நீ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. அக்கா இந்த டேப்லெட் எதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாஸ்து பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்ல, என்னாச்சு ரெண்டு பேரும் திடீர்னு வந்தீங்க, டேப்லெட்டை பார்த்துட்டு இது என்னன்னு சொல்லி சொல்ல சொல்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை ஐஸ்வர்யா அக்கா ஒளிஞ்சு ஒளிஞ்சு இந்த டேப்லெட்டோட அட்டையை அந்த பக்கம் போட்டு போனாங்க, ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு இதை உங்களோட வாசிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி கொடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இது நாள் தள்ளி போகிறதுக்கான டேப்லெட் அப்படின்ற மாதிரி சொல்ல, அது எதுக்கு இவ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவள் ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி தீபா ரெண்டு பேருமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஒரு வேளை இதை அவள் தான் யூஸ் பண்ணுறாளா இல்லை அந்த ரியா யூஸ் பண்ணுறாளான்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம், இதுக்கு ஒரே வழி ஐஸ்வர்யாவோட ரூமில் போய் இந்த மாதிரி டேப்லெட் இருக்கான்னு செக் பண்ணுறது மட்டும்தான் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஏன்னா அவள் இவ்வளோ தூரம் பொய் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது, மாசமாக இருக்கான்னு யாராவது பொய் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்ல, சரி சரி வா போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலியும் தீபாவும் போய் ஐஸ்வர்யா ரூமில் போய் வந்துட்டு நோட்டம் போடுறாங்க. சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க, எதுவுமே இல்லை. அப்புறம் தீபா சொல்கிறாங்க, அண்ணி ஒரு வேளை நம்ம தப்பான ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துட்டோமோ, அப்படியே தான் இந்த ஐஸ்வர்யாக்கா ரூமில் இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்ல, ஐயோ இந்த மேக்கப் பூஞ்சியா எதனால் மறைச்சி வச்சிருப்பா, வா தேடி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி மைதிலி விடா கருப்பு மாதிரி தொடர்ந்து தேடிட்டே இருக்காங்க. அப்போ வந்துட்டு அவங்க ட்ராவை திறக்கும் போது டேப்லெட் இருக்குது. அண்ணி இங்கே பாருங்க அண்ணி, இவங்களோட பவுச்சில் தான் அந்த டேப்லெட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த பவுச்சோட எடுத்துகிட்டு மீனாட்சி கிட்ட போகிறாங்க. அக்கா அக்கா இங்கே பாருங்க, அவங்களோட ரூமில் தான் அந்த டேப்லெட் இருக்குது அப்படின்னு சொல்ல, அடிப்பாவி இந்த சேட்டையெல்லாம் பண்ணுறாளா, அவள் கொடுமைக்காரின்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு இறங்குவான்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி சொல்ல, அவள் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு எந்த அளவுக்கு வேணால் இறங்குவா, ஆனால் எப்படி தான் அருணை ஏமாற்ற மனசு வந்துச்சோ தெரியல, அத்தையுமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா, எவ்வளோ நாள் குழந்தை இல்லாமல் இப்போ தான் குழந்தை வந்திருக்குன்னு நினச்சி எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, அதை விட்டுட்டு இவ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கா பாரேன் அப்படின்னு சொல்ல, அதானே இந்த விஷயத்துலேயே யாராவது பொய் சொல்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தீபா மைதிலி மீனாட்சி எல்லாருமே மாற்றி மாற்றி ஐஸ்வர்யா பற்றி பேசுகிறாங்க. இதை சும்மாவே விடக்கூடாது, அவள் பண்ணுற வேலையை கூடிய சீக்கிரம் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்ல மீனாட்சி சொல்கிறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சால் அத்தை எப்படி தாங்குவாங்கன்னு தெரியல, அதுக்கு மேலே அருண் உடஞ்சே போயிடுவார் அப்படின்னு சொல்ல மைதிலி சொல்கிறாங்க, அதுக்காக எவ்வளோ நாள் தான் இதை மறைச்சே வச்சுட்டு இருக்க முடியும், என்னைக்காவது ஒரு நாள் தெரியத்தானே போகுது அப்படின்னு சொல்ல, அன்னைக்கு அத்தை அவங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்குலாம் கூட்டு போய் செக் பண்ணி பார்த்தாங்களே, அங்கே கூட எல்லாமே நார்மலுன்னு தானே வந்துச்சு, இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு தானே சொன்னாங்க, அப்புறம் எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.